பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது நாம் அதிகமாய் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதாகும். நாம் இயேசுவின் மேல் நமது விசுவாசத்தை வைக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை போல நம்மை மாற்றுவதற்கு, அதாவது அவருடைய சாயலுக்கு ஒத்த சாயலை நாம் அடைவதற்கு நம்மில் செயலாற்றுகிறார். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் போது ஆவிக்குரிய வளர்ச்சியை பற்றி நன்றாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தேவ பக்தியோடு இருப்பதற்கு தேவனுடைய திவ்ய வல்லமை நமக்கு போதுமானதாக இருக்கிறது என்பதை அந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொண்டு அவரோடு இணைந்து நாம் வாழ்வதற்கு அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆமேன். அல்லேலூயா.